வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி பாருங்களேன். குமரன் இருபது சதவீத தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட்டை வாங்குறாரு. அதனால வந்து அவருக்கு இருபத்தஞ்சு ரூபாய் சேமிக்கிறாரு. அப்ப ரெயின் கோட்டோட அசல் விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்துல முப்பத்தி ஏழாவது பேஜ் நம்பர்ல எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஒன்னு அஞ்சுல இங்க குரல் மதின்னு இருக்குது, இங்க குமரன் மாத்திருக்காங்க. மற்றபடி எல்லாமே அப்படியே தாங்க இருக்குது. இருபது சதவீதம் பாருங்க, அதே மாதிரி இருபத்தஞ்சு ரூபாய் சேமிக்கிறேன்றாங்க. ஸோ எல்லாம் ஒன்று தான். ஆன்சர் நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு வருது, இங்கேயும் ஆன்சர் நூற்றி இருபத்தஞ்சு தான். ஜஸ்ட் பேரை மட்டும் மாற்றிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு மேக்ஸில் வந்து இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்குறாங்க. அது நமக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட்ல பதினஞ்சு கேள்வி, அதான் திறன் திறனறிவு அப்படின்ற தலைப்பில் பதினஞ்சு கேள்வியும், ரீசனிங் காரணவியல் அப்படின்ற தலைப்பில் பத்து கேள்வியும் கேட்குறேன் அப்படின்னு பிரித்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்டிடியூட்னு எடுத்துக்கலாமே, அதில் வந்து சுருக்குதல், விழுக்காடு, எல்சிஎம் ஹெச்சிஎஃப், அதுக்கப்புறம் ரேஷியோ, அதுக்கப்புறம் தனி வட்டி, கூட்டு வட்டி, பரப்பளவு, கொள்ளளவு, காலம் மற்றும் வேலை, இந்த தலைப்பு எல்லாமே புக்கை படித்தாலே போதும், ஃபுல் மார்க். அதாவது பதினஞ்சு கொஷினும் ஈஸியாக போட முடியும். புத்தகத்தில் இருக்கிற மாடலில் தான் கேட்பாங்க. அது எப்படி சார் நான் நம்புறது புக்கில் இருக்கிற மாடல் தான் கேட்பாங்கன்னு? நானும் குரூப் டூ எக்ஸாம் எழுதியிருக்கேன், குரூப் ஒன் எக்ஸாம் எழுதியிருக்கேன், நிறைய எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சியில் நடக்கிற எக்ஸாம்லாம் எழுதியிருக்கேன். நிறைய கொஷின் வந்து புக்கில் இருந்தே கேட்க மாட்டாங்களே, ஆனால் குரூப் ஃபோருக்கு எப்படி புக்கில் கேட்பாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு கொஷின் கேட்டிங்கன்னா அதுக்கு தான் தெளிவாக உங்களுக்கு ப்ரூஃபுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பத்தாம் வகுப்பு தரத்தில் எட்டு எக்ஸாம் நடந்திருக்கு. இந்த எட்டு எக்ஸாம்ல பர்டிகுலரா ஒரு தலைப்புங்க, இந்த விழுக்காடு சதவீதம் மட்டும் எடுத்து உங்களுக்கு ப்ரூஃப் சொல்ல போறேன். இதே மாதிரி ஒவ்வொரு தலைப்பா உங்களுக்கு ப்ரூஃப் காட்ட போறேன், புக் ப்ரூஃப், சரிங்களா? இந்த சதவீத தலைப்புல புத்தகத்துல இருந்து நேரடியா எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு ஒரு பிடிஎஃபாவே மாத்தி கொடுத்துருக்கேன். ஒரு எட்டு பக்கத்து இருக்குது, சரிங்களா? இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணுன்றத நான் வீடியோ எண்டில் சொல்றேன். பட் இந்த வீடியோ பாருங்களேன், உங்களுக்கு அடடா மேக்ஸ் ரொம்ப ஈஸியா இருக்கும் போல இருக்கே அப்படின்ற ஒரு தாட்டுக்கு வந்துருவீங்க. முக்கியமா ஒரு விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க. உங்க சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழும் பொது அறிவு மேக்ஸ் இந்த மூணு பகுதிகளும் பத்தாம் வகுப்பு தரத்தில் இருக்கணும். இதே நீங்க குரூப் டூ எடுத்து சிலபஸை பாருங்களேன், அதுல தமிழ் வந்து பத்தாம் வகுப்பு தரத்தில் இருக்கும், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து மேக்ஸும் பத்தாம் வகுப்பு தரத்தில் இருக்கும். ஆனால் ஜிகே மட்டும் டிகிரி ஸ்டாண்டர்ட்ல இருக்கும். இதே குரூப் ஒன்றுக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். இல்லை மற்ற எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் நிறைய எக்ஸாமில் மேக்ஸ் வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு சொல்லியிருப்பாங்க, ஆனால் ஜிகேவை டிகிரி ஸ்டாண்டர்டில் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கிறதால மேக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தரன்னு சொல்லிட்டு புத்தகத்துக்கு வெளியவும் போவாங்க. ஏன்னா அது டிகிரி ஸ்டாண்டர்ட், புரியுதுங்களா? ஆனால் ஜிகே பகுதி, அதாவது தமிழ், ஜிகே, மேக்ஸு இந்த மூணுமே பத்தாம் வகுப்பு தரத்தில் இருக்குதான்னு பாருங்க. அந்த கொஷின் பேப்பரை நீங்கள் படிச்சீங்கன்னாவே அதே பேட்டர்ல தான் கேட்பாங்க. அப்படி நம்ம பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எட்டு எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சியில் நடந்திருக்கு. ஓகேவா? ஆல்ரெடி நான் வந்து ஜிகே ப்ரூஃப்லேயே காமிச்சிருந்தேன். அந்த கொஷின் உங்களுக்கு எட்நூறு கொஷின் கொடுத்துருந்தேன். கரெக்டா? கரெக்ட். அதில் இருந்து தான் அந்த மேக்ஸில் சதவீத தலைப்பை மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், எல்லா புக்கில் டைரெக்டாக கேட்டிருப்பாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கேள்வி இன்ட்ரோலேயே பார்த்துருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது கொஷினா. ஸோ குமரன் இருக்கு, இங்கே குரல் மதின்னு இருக்கு, வேற எதுவுமே சேஞ்ச் பண்ணல, அப்படியே புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. தாராளமாக செக் பண்ணிக்கோங்க. இதை இன்ட்ரோவில் பார்த்தாலும் அடுத்தது போயிடுறேன். அடுத்தது இங்கே பாருங்களேன், நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது கொஷினா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. என்னன்னா, கயல் வந்து அஞ்சு டஜன் முட்டை வாங்குறாங்க, அதில் நாற்பத்தி அஞ்சு முட்டை வந்து நல்ல முட்டை. அப்போ கெட்டு போன முட்டை எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இந்த கொஸ்டின் அப்படியே பார்த்துங்க. இப்போ அப்படியே இங்கே வாங்களேன். ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் முப்பத்தி ஓராவது பேஜ் நம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்களேன். இனியன் அஞ்சு டஜன் முட்டை வாங்குறாரு, அதில் பத்து முட்டை கெட்டு போச்சு. அப்போ நல்ல முட்டை எத்தனை சதவீதம்? கிட்டத்தட்ட சேம். ஏன்னா இங்க வந்து இதே அஞ்சு டஜன், ஓகேவா, இங்கேயும் அஞ்சு டஜன் தான் இருக்கு. இதுல நாற்பத்தஞ்சு முட்டை நல்ல முட்டைன்றாங்க, இங்க பத்து முட்டை கெட்ட முட்டைன்றாங்க. அடடா. ஸோ இதுல வந்து கெட்டு போன முட்டை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க, இங்க நல்ல முட்டை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபார்மேட் ஒன்று தான், கரெக்டா? ஒருவேளை இந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு ஆன்சர் பண்ண தெரிஞ்சா இந்த கொஸ்டின் அதே தான், வேற எதுவுமே இல்லை, எல்லாம் ஒன்று தான். ஸோ அதில் வேற ஒன்று கேட்டிருக்காங்க, இதில் ஒரு, அதாவது அதில் நல்ல முட்டை கேட்டிருக்காங்க, இங்க கெட்ட முட்டை கேட்டிருக்காங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கரெக்டா? பட் நமக்கு இது ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துருப்போம், அதை பார்த்தாவே போதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஒரு எக்ஸாம் நடக்குது. அந்த எக்ஸாம்ல நூற்றி எழுபத்தி எட்டாவது கேள்வி பாருங்களேன். மொத்தம் உள்ள இருபது மணிகள்ல அஞ்சு மணி சிவப்பு மணி. அப்ப சிவப்பு மணியோட சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது அப்படியே பாருங்களேன், இஎச்எங்காப்பி நம்மளோட செவன்த் நியூ புக்கில் இருபத்தெட்டாவது பேஜ் நம்பர்ல எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி மூணுல இங்க பாருங்க, மொத்தம் இருபது மணிகளில் ஐந்து மணி சிவப்பு மணி. அப்ப சிவப்பு மணியோட சதவீதம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க, இருபத்தஞ்சு சதவீதம். இங்க பாருங்க, ஒண்ணுமே மாத்தல, அப்படியே டைரக்டா கேட்டிருக்காங்க. இதான் பத்தாம் வகுப்பு தரம், புரியுதுங்களா? ரைட்டு. இன்னொரு குரூப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட். இந்த குரூப் எயிட்ன்றது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், குரூப் ஃபோர் தரம் தான், இந்து அறநிலைத்துறை இது, கரெக்டா? இதுல நூத்தி பத்தொன்பதாவது கேள்வி எடுத்து பார்த்தா, ஒரு வகுப்புல ஐம்பது மாணவர்கள் இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட நாள்ல பதினாலு சதவீதம் பேர் வருகை புரியல. அப்போ வருகை புரிந்த மாணவர்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நாற்பத்தி மூணு ஆன்சர் கொடுத்துருக்காங்க.
இது எங்க இருக்குதுன்னா அதே ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்துல முப்பத்தி நாலாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு புள்ளி ஒன்று நாலுல வந்து பார்த்தீங்க பாருங்க, ஒரு வகுப்புல ஐம்பது ப மாணவர்கள் இருக்காங்க. அப்படியே பாருங்க, இதே தானே. இதுல பதினாலு சதவீதம் பேர் வருகை புரியல, அப்படியே ஈயச்சாங்க அப்படி. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வருகை புரிந்த மாணவர்களை கண்டறிக. பார்த்தீங்களா, அப்படியே சேமா இருக்குது. எப்பா ஒரிஜினல் கேள்வி புக்கில் இருந்து தான் ப்ரூஃப் காட்டுறேன், நம்பி தான் ஆகணும், வேற வழியே இல்லை. சரிங்களா? நம்பிக்கை இல்லைன்னா அதுக்கு தான் நான் எக்ஸாம் என்ன எக்ஸாம் கூட சொல்கிறேன், தாராளமாக செக் பண்ணி பார்த்துங்க. என்னால் கண்டுபிடிக்க முடியலன்னா நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம் எட்நூறு கொஸ்டின் கரெக்டாக ஜிகேக்கு, அந்த கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தா அதில் கூட போய் பாருங்க. ஓகேவா? எது இங்கே போய் ஒளிவு மறைவு இருக்கக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் அஞ்சு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ஒரு எக்ஸாம் நடக்குது பத்தாம் வகுப்பு தரத்தில். ஸோ இந்த எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க. அது என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு நபர் வந்து பத்து சதவிகித வருமானத்தில் பத்து சதவீதம் அதிகரிக்கப்பட்ட பிறகு பத்து சதவீதம் குறைக்கிறாங்க எனில் அவருடைய ஏற்படும் இழப்பு சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? கொஸ்டின் தான் பேட்டர்ன். இது எங்க இருக்குதுன்னா அங்க பாருங்களேன், எட்டாம் வகுப்பு புதிய புத்தகத்துல சதவீதம் பொறுத்த வரைக்கும் செவன்த் புக்லையும் எயித்து புக்லையும் இருக்குது. ஓகேவா? ஸோ நூத்தி முப்பதாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டா அங்க பாருங்க, ஒரு நபரின் வருமானம் பத்து சதவீதம் அதிகரிக்கப்பட்ட பிறகு பாருங்க, அப்படியே ஏச்சாங்க, அப்படிதான் பத்து சதவீதம் குறைகிறது. அப்போ வருமானத்தில் ஏற்படும் ஏற்படும் மாற்றத்தை கண்டுபிடின்னு சொல்லிட்டாங்க. பட் இதுல ஏற்படும் இழப்பை கண்டுபிடி. இதுல ஒரு அட்வான்ஸான விஷயம் என்னன்னா, இது வந்து லாஸ்ல தான் வரும், நஷ்டத்துல தான் வரும்ன்றதை இவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படும் மாற்றம் தான் சொல்லியிருக்காங்க. புக்கில் இருக்கிறத விட இவங்க இன்னும் சிம்பிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. கரெக்டுங்களா? சூப்பர். ஸோ இதுக்கு வந்து பார்த்துங்க நேரடி கேள்வி. அதுக்கு அடுத்ததா நான் ஒம்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நடந்த ஒரு எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வியாக கேட்டிருக்காங்க. ஒரு மாணவன் முப்பத்தி ஒரு சதவீத மதிப்பெண்களை பெற்று பன்னிரெண்டு சதவீத மதிப்பெண்கள் குறைவாக இருங்க இருங்க மாறி நான் எயித்தை மாற்றிட்டேன். ஒரு மாணவன் வந்து முப்பத்தொரு சதவீத மதிப்பெண் பெற்று பன்னெண்டு மதிப்பெண் குறைவாக பெற்றதால் தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை. தேர்ச்சி பெற முப்பத்தஞ்சு சதவீத மதிப்பெண்கள் தேவை எனில் தேர்வின் மொத்த மதிப்பெண் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னு கேட்டால் எட்டாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பேஜ் நம்பரில் ரெண்டாவது கொஸ்டினும் அப்படியே கொடுத்துருக்காங்க, எதுவுமே மாற்றலை. இந்த அங்கே பாருங்க, முப்பத்தொரு சதவீதம் பன்னெண்டு மதிப்பெண் குறைவு, முப்பத்தஞ்சு சதவீதம் பாஸ். பார்த்தீங்களா, அப்படியே இருக்குது, எந்த சேஞ்சஸுமே இல்லை. புத்தகத்திலிருந்து நேரடியாக கேட்டிருக்காங்க. ரைடுப்பா. அடுத்தது இங்க பாருங்க, அடுத்த கேள்வி நவம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது கேள்வியாக கேட்டிருக்காங்க. ஒரு மாணவன் ஒரு தேர்வில் தொண்ணூத்தி ரெண்டு சதவீத மதிப்பெண்கள் பெற்றான். அவன் பெற்றது வந்து அறுநூத்தி நாற்பத்தி நாலு மதிப்பெண் எனில் தேர்வில் மொத்த மதிப்பெண் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ இது எங்க இருக்குன்னா எயித்து நியூ புக்கில் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது பேஜ் நம்பரில் இங்கே பாருங்க, அகிலா வந்து ஒரு தேர்வில் எண்பது சதவீத மதிப்பெண்கள் பெற்றாள். இங்கே பாருங்க, ஒரு மாணவன் ஒரு தேர்வில் தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் மதிப்பெண் பெற்றான். ஸோ வேல்யூஸ் மட்டும் மாற்றிருக்காங்களா? அடுத்தது இங்கே பாருங்க, அவருடைய பெற்ற மதிப்பெண் ஐநூற்றி எழுபத்தி ஆறுன்னு புக்கில் கொடுத்துருக்காங்க. இங்கே நானூற்றி அறுநூற்றி நாற்பத்தி நாலு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கேயே பாருங்க, தேர்வில் மொத்த மதிப்பெண் என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கேயே தேர்வில் மொத்த மதிப்பெண் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி சேம் கொஷின் புக்கில் இருக்கிறதே தான் மாடலு, அதில் இருக்கிற வேல்யூஸும் மட்டும் மாற்றிருக்காங்க, பேரை மாற்றி வச்சிருக்காங்க, அவ்வளோதான். வேல்யூஸ் மாற்றினா என்னங்க, நமக்கு தேவை பேட்டர்ன் கிடைச்சா போதும், இந்த பேட்டர்ன் படித்தா போதுன்றது இருந்தாவே ஈஸி. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பாருங்களேன், கிட்டத்தட்ட அப்படியே புக்கில் இருக்கிற மாடல் தான். நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி எந்த எக்ஸாம்னா நவம்பர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு வகுப்பில் மாணவ மாணவிகளோட விகிதம் அஞ்சு is to நாலு. ஒரு முழு முழு ஆண்டு தேர்வில் பதினெட்டு சதவிகிதம் வந்து மாணவர்கள் வாங்குறாங்க, ஒம்பது சதவீதம் மாணவிகள் வாங்குறாங்க. தேர்ச்சி பெறவில்லை. ஓ, தேர்ச்சி பெறவில்லைன்றாங்க. அப்போ தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளோட சதவீதம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ அப்படியே இங்கே வாங்க, எயித்து நியூ புக் எடுத்துக்கிட்டா நூற்றி முப்பத்தி ரெண்டாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதில் பாருங்களேன், ஒரு வகுப்பில் மாணவ மாணவிகளோட விகிதம் அஞ்சு is to மூணு. இங்கே அஞ்சு is to நாலுன்னு இருக்குது, இங்கே அஞ்சு is to மூணு இருக்குது. ஓகேவா? ஒரு தேர்வில் பதினாறு சதவீதம் மாணவர்களும் எட்டு சதவீதம் மாணவிகளும் தேர்ச்சி பெறவில்லை. இங்கே பார்த்தீங்களா, இங்கே தேர்ச்சி பெறவில்லை. அப்போ தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளோட சதவீதம் அப்படியே தாங்க பார்த்தீங்களா? ஸோ இப்போ நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது என்னன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம் கூட பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்கிற மாடல் அதில் இருக்கிற மதிப்பை மட்டும் மாற்றி கேட்டிருக்காங்க. கரெக்டுங்களா? ஸோ கிட்டத்தட்ட நம்ம ஒரு எட்டு எக்ஸாம் கொஷின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது எல்லா எக்ஸாம்லேயுமே புத்தகத்தில் இருக்கிற மாடல் தான் கேட்குறாங்க. அதுவும் ஒரு எண்பது சதவிகிதம் டைரக்ட் கொஷின், எதுவுமே சேஞ்ச் பண்ணாம தான் கேட்டிருக்காங்க. ஒரு இருபது சதவீதம் மாற்றிருக்காங்க, அதோட மதிப்பு மட்டும் வேல்யூஸை மட்டும் மாற்றிருக்காங்க. கரெக்டாக தெளிவாக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? இது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் சதவீதத்தில் கொஷின் கேட்கலங்க. சரிங்களா? ஸோ சதவீதத்தில் கேட்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ சதவீதத்தில் ஒரு எக்ஸாமில் கேட்கலன்னா இன்னொரு எக்ஸாம் இல்லை வேறு ஏதாவது தலைப்பில் அதிகமாக கேட்டுட்டு இருப்பாங்க. சரிங்களா? பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோராக இருக்கட்டும், அதிலலாம் வந்து இந்த மாதிரி மார்க் அலோகேட் பண்ணலை. ஆப்டிடியூட்னா பதினஞ்சு தான் கேட்போம், ரீசனிங்னா பத்து தான் கேட்பேன்ற அலோகேஷன் இல்லை. அதனால அவங்க ரீசனிங் தலைப்பில் பத்து பதினஞ்சு கேள்வி கூட கேட்டிருப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால நமக்கு மாறுபடும். பட் இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் அவங்க தெளிவாக உங்களுக்கு மென்ஷன் பண்ணிட்டாங்க. தெளிவாக என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த தலைப்பு நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா பதினஞ்சு கொஷின் அப்படின்னும் போது அப்போ விழுக்காட்டில் கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்டு தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் தலைப்பு எடுத்துங்களேன், சுருக்குகள் ஒன்று, விழுக்காடு ரெண்டு, எல்சிஎம் ஹெச்சிஎஃப் மூணு, ரேஷியோ வந்து நாலு, கூட்டு தனி வட்டி வந்து அஞ்சு, கூட்டு வட்டி வந்து ஆறு, அப்புறம் இது அளவியல் மொத்தமாக ஆறுனா ஏழு, அதுக்கப்புறம் டைம் அண்ட் ஒர்க்கு எட்டு. அப்போது எட்டு தலைப்பு தான் இருக்குது. எட்டு தலைப்பில் பதினஞ்சு கேள்வி கேட்க போகிறாங்க. நல்லா யோசித்து பாருங்க. அப்படி எட்டு தலைப்புக்கு பதினஞ்சு கேள்வின்னும் போது கண்டிப்பாக இந்த இடத்துல விழுக்காட்டில் ஒன்றோ ரெண்டோ கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பேஸாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் ஒன்றோ ரெண்டோ கேள்வி கேட்பாங்க. அப்படி கேட்டாலும் புத்தகத்தில் இருக்கிற மா மாடல் தான் கேட்பாங்க அப்படின்றத தெளிவாக உங்களுக்கு விளக்க சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. இன்னமும் புரியாமல் வேற ஏதாவது ஒரு கண எக்ஸாம், ஏதோ ஒரு எக்ஸாமுங்க கையில் கிடைச்ச கொஷின் பேப்பர்லாம் எடுத்து இந்த மாடலும் நான் பார்க்குறேன், இந்த மாடலையும் நான் பார்க்குறேன்னா நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் எழுதுது பத்தாம் வகுப்பு தரம். ஆனால் நீங்கள் வச்சிருக்கிற கொஷின் அது டிகிரி ஸ்டாண்டர்டாக இருந்தால் அது உங்களை மீறி தான் கேட்பாங்க. அதை இதாக கூட ஒப்பிட்டு சொல்லாதீங்க. சரிங்களா? பத்தாம் வகுப்பு தரத்தில் எடுத்து இது பாருங்க வித்தியாசமாக இருக்குதுன்னு சொல்லுங்க, ஒத்துக்கலாம். ஓகேவா? இது மட்டும் இல்லை, நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எடுங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு எடுத்து பாருங்க, எங்கே எடுத்தாலும் சரி. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினெட்டு பதினாறு கொஷின்லாம் எடுத்தால் பழைய புக்கில் தான் இருக்கும், புது புக்கில் இருக்காது. ஸோ நமக்கு புது புக்கில் காட்டணுன்றதுக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து எடுக்கிறோம். ஓகேங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்ததாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த சதவீத தலைப்பில் நூற்றி ஒன்பது கணக்கு நூறு சதவீத ஷார்ட்கட்டில் நடத்தி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட நீங்கள் அதை பார்த்தாவே போதுங்க. அதுக்கான லிங்க் இதோ கொடுத்துருக்கேன். இதில் ஓப்பன் பண்ணால் நம்ம இது வரைக்கும் நடத்தின சம்ஸ் எல்லாமே அழகாக லிஸ்ட் பண்ணி வச்சுருப்பேன். நம்ம பாட்டு டவுன்லோட் பண்ணுவோமே அதே மாதிரி ஃபார்மேட்டில். ஸோ அதில் சதவீத தலைப்பில் நூற்றி ஒம்பது இருக்கும். Type one, type two, type த்ரீன்னு ஒவ்வொரு டைப்பாக நீங்கள் ஃப்ரீ டைமில் பார்த்துட்டு வந்தாவே போதும். சதவீதத்துக்கு நீங்கள் வேறு எங்கேயும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் உங்களுக்கு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி அடுத்தடுத்த தலைப்புகள் எடுத்து எந்த புக்கில் படிக்கலாம், வெளியே போதா இல்லையான்றதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிவிட்டு அழகாக நம்மக்கிட்ட இருக்கிற ஆயுதம் பள்ளி புத்தகம், அதை படிச்சுட்டு வேலையை வாங்கிட்டு ஜம்முன்னு வாங்க அப்படின்றத மட்டும் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். சூப்பரு. சரி, இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இந்த பிடிஎஃப் நானும் எடுத்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தால் டெலிகிராம் குரூப்புக்கு ரெண்டு லிங்க் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்ம வந்து நூறு நாள் பிளான் வந்து டெஸ்ட் கொடுக்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி படிக்காதவங்க கூட அந்த டெஸ்ட்லேருந்து படிக்க ஆரம்பிச்சுனாவே போதும், அழகாக பாஸ் பண்ணிடலாம். ஸோ அந்த கூடிய சீக்கிரம் நம்ம இது பண்ண போகிறோம். அதனால குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க.
அப்படியே கீழே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். சரிங்களா? இங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த பிளான் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.